டேய் ரமேஷ, என்னடா பொந்து குழுந்து எட்டி பாக்குற மாதிரி பாத்துனுக்குறா? இங்க வாடா. ஒரு கண்ணாடி ஒண்ணு வாங்கிட்டு வா, நான் காசை கொடுக்குறேன். இந்தா.
முதலாளி, மூக்கு கண்ணாடியா முதலாளி?
சேவ் பண்ணணும்டா முட்டா பையில. என் முகம் தெரியுற மாதிரி ஒரு கண்ணாடி வாங்கிட்டு வாடா.
இவ்வளோ பேர் மூஞ்சியா இருக்குது, இந்த மூஞ்சி அங்க கண்ணாடி கேட்கறாங்க.
என்ன இது கண்ணாடி வாங்க சொன்னா புலம்பினே போகுது. உட்காந்துங்கிற போன மூதேவி எப்போ வரும்னா தெரியலையே. இந்தரா இந்தரா தண்ணி குடுறா. எங்கடா கண்ணாடிய?
பஜார் ஃபுல்லா தேடின முதலாளி, ஆனாலும் நீங்க கேட்ட கண்ணாடி கிடைக்கல.
கண்ணாடி ரொம்ப பெருசா இருந்ததா?
கண்ணாடி எல்லாம் பெருசெல்லாம் இல்லை, சின்னதாக தான் இருந்தது.
அப்புறம் ஏன்டா வாங்காம வந்த?
நான் பார்த்த எல்லா கண்ணாடியிலும் என் முகம் தான் தெரியுது, உங்க முகம் தெரியவே இல்லை. அதான் நான் வாங்கிட்டு வரல.
உன்னை நம்பி சேவிங் பண்ணிக்கலான்னு உட்காந்துனுக்கிறேன் பாரு, என்ன சொல்லணும்டா. சரி போய் உன் முகம் தெரியுற அந்த கண்ணாடியே வாங்கிட்டு வாடா, போய் வா.
இது அப்பயே சொல்லிருக்கலாம்ல. இந்த மூஞ்செல்லாம் சேவிங் பண்ணா என்ன பண்ணாடி என்ன, எத்தனை முறை அனுப்புறான் பாரு.